வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முடிவுகள் வந்து ஏப்ரல் 19 வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட திட்டவட்டமான முடிவாக இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய நிகழ்வு என்ன, செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிடுறதுக்கு வந்து ஆசிரியர்கள் சங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடைபெற்று முடிந்த 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு முடிவுகளை ஏப்ரல் 19 தேதியன்று வெளியிடக்கூடாது என ஆசிரியர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பள்ளி கல்வித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் சென்று மாணவர்கள் தெரிந்து கொள்ளலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று முடிவுகளை வெளியிடக்கூடாது என வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து ஆசிரியர்கள் கூறுகையில், ஏப்ரல் 18ஆம் தேதி தேர்தல் நாள் என்பதால் வாக்குச்சாவடி பணிகளில் ஈடுபட்டிருக்கும் ஆசிரியர்கள் வெள்ளிக்கிழமை பணிக்கு திரும்புவது கடினம். எனவே பள்ளி தேர்வு முடிவுகளை மாற்று தேதியில் வெளியிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அதாவது ஏப்ரல் 18ஆம் தேதி தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கே எப்படியும் 12 1 மணி ஆயிரும். திரும்ப காலையில் 8 மணிக்கு அங்கே போனால் தான், ஸ்கூலுக்கு போனால் தான், பணிக்கு திரும்பினா தான் அவங்க வந்து அந்த தேர்வு முடிவுகளை வந்து மாணவர்களுக்கு சரியான முறையில் வெளியிடுறதுக்கு ஆசிரியர்கள் அனைவருக்குமே 19ஆம் தேதி திரும்ப பள்ளிக்கு போக வேண்டிய நிலை இருக்குது. அதனால் அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடக்கூடிய தேதியை வந்து தள்ளி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இதுலேருந்து எந்த விதமான நடவடிக்கையும் இப்போ வரைக்கும் எடுக்கலை. என்ன நடக்குங்கிறது நாளை அல்லது நாளை மறுநாள் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதில் என்னென்ன எதுவும் மாற்றங்கள் கல்வித்துறையில் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய வீடியோவில் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவாக வெளியிடப்படும். அதனால் சேனலுக்கு கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.